வட்டிக்காரர்களின் நிலை. வட்டியை உண்போர் மறுமை நாளில் ஷைத்தான் தீண்டியவனைப் போல் பைத்தியமாகவே எழுவார்கள். மோசடி செய்பவர்களின் நிலை. மோசடி செய்தவர் மோசடி செய்த பொருளை கியாமத்து நாளில் கொண்டு வருவார். தேவைக்கு அதிகமாக யாசிப்பவனின் நிலை. தம் தேவைக்கு அதிகமாக மக்களிடம் யாசிப்பவன் தன் முகத்தில் சிறிதளவு கூட சதை இல்லாதவனாக மறுமை நாளன்று வருவான். உயிரினங்களை பராமரிக்காதவர்களின் நிலை. உலகில் ஒட்டகம் வளர்த்தவன் அதற்கான கடமையை நிறைவேற்றவில்லையாயின் அது கியாமத் நாளில் முன்பிருந்ததை விட நல்ல நிலையில் வந்து தனது கால்களால் அவனை மிதிக்கும்.
No, no, no!